ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா வாழைப்பழம் வச்சு BANANA BURFI செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் இது. அதுக்கு ஃபஸ்ட்டு 4 வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். அதை இது போல் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். அடுத்து இந்த ஸ்வீட்டுக்கான வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். 1 கப் அளவு துருவுன வெல்லம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். பாகுப்பதெல்லாம் வரணும் இல்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சி வர அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் 1/2 கப் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்துடணும். உருகி வந்ததும் அது கூடவே 1/2 கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நெய் கூட சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இது கூட 1/4 கப் அளவு ரவை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரவை நல்லா வறுபட்டு வந்துடும் நெய் கூட சேர்ந்து கிளறும்போது. இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச பனானா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைப்பழம் சேர்த்து செய்யறதுனால டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு டைம் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சேர்ந்து இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு. கோதுமை மாவு, ரவை எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம வடிகட்டி வச்சுட்டு நம்ம வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். தூசிலாம் இருக்கும், அதனால வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணிலாம் குறைஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். வெள்ளை கரைசல் சேர்த்துருக்கறனால நல்லா ப்ரௌன் கலரில் கிடைக்கும் நமக்கு இந்த ஸ்வீட்டு. இது போல் பேனில் ஒட்டாத அளவுக்கு வரணும். நெய் சேர்த்துருக்கனால நல்லாவே ஈஸியாக இருக்கும் நமக்கு கிளறதுக்கு. நல்லா ஷைனிங்காக வந்துருச்சு இது போல். அடுத்து ஒரு கேக் டின்னில் நெய் தடவிட்டு பட்டர் ஷீட் போட்டுக்கிறேன். அதில் கொஞ்சம் போல் முந்திரி தூவி விட்டுக்கிறேன். தூவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இது போல் கரண்டி வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு ஒரே ஷேப்பாக பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நல்லா அழுத்தி அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இதை அப்படியே 1 மணி நேரம் போல் நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா செட் ஆகி வந்துடும். இது போல் நல்லா செட் ஆயிருச்சு. இதை நம்ம டீமோல்டு பண்ணிக்கலாம். ஒரு பிளேட் எடுத்து இது போல் நல்லா கவுத்து எடுத்திங்கன்னா ஸ்வீட் நல்லா ரெடி ஆயிரும் நமக்கு. இது போல் கத்தி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான சாஃப்டான BANANA BURFI ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். SK yummy samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.